அத்தை எங்க இருக்காங்கன்னு தெரியலையே, என்ன சொல்லுவாங்களோ. சரி கேட்டு பாப்போம். அத்தை, ஊர்ல இருந்து எங்க அக்கா அக்கா பிள்ளைங்க எல்லாரும் எங்க அம்மா வீட்டுக்கு பொங்கல் திருவிழாக்காக வந்திருக்காங்களாம். நான் போய் ஒரு எட்டு பாத்துட்டு வந்துடட்டுமா?
என்னது உங்க அம்மா வீட்டுக்கு போ? நீ வேட்டுக்கு உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டேன்னா இங்க உள்ள வேலை வெட்டி யார் பாப்பா?
இல்ல அத்தை, எல்லா வேலையுமே நான் முடிச்சுட்டேன்.
சரி, வேலையெல்லாம் முடிச்சுட்ட, கட்டாயம் அங்க போகணுமா? இதாரு, இன்னும் கொஞ்ச நேரத்துல என் மகன், என் மருமையும் என் பேர பிள்ளைகள்லாம் வருதுங்க. பிள்ளைய வர்ற நேரத்துல ஒரு காப்பி தண்ணி போடாம கூட உங்க அம்மா வீட்டுக்கு போறேன்ற. இந்தாரு, இந்த மாதிரி பிள்ளையெல்லாம் வரவும் நாங்க எல்லாரும் கோயிலுக்கு போறோம். வந்து என்னால வேலையெல்லாம் பார்க்க முடியாது, அசந்து வருவோம் நாங்க. நீ வீட்டுல இருந்து ஒரு சோறு தண்ணி ஆக்காம நீ வேட்டுக்கு போறேன் உங்க அம்மா வீட்டுக்கு போறேன்ற.
ஏன் அத்தை, நான் என்ன அங்கேயாவா போய் இருக்க போறேன்றேன்? போனோடனே பாத்துட்டு வந்துருவேன்ல. எப்படி இருந்தாலும் எல்லா வேலையும் நான் தான் பார்க்க போறேன். அப்புறம் என்ன உங்களுக்கு?
ஏன் என்ன பதிலுக்கு பதில் வாயாடிக்கிட்டு இருக்க? நான் சொன்னா கேட்க மாட்டேன் சரின்னு.
எப்படி அத்தை, உங்க பொண்ணு மட்டும் உங்களை பாக்கிறதுக்கு இங்க வருது, ஆனா நான் மட்டும் எங்க அம்மா வீட்டுக்கு போக கூடாதா? அதுவும் நான் வர்றேன்னு வேற சொல்லிட்டேன் அத்தை, அவங்க எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க.
சரி சரி, போகணும்னு முடிவு எடுத்துட்ட. ஆனா போ, நீ போயிட்டு எப்படி இந்த வீட்டுக்குள்ள வர்றேன்னு பாக்குறேன்.
இப்ப என்னத்த சொல்ல வர்றீங்க?
இப்ப மட்டும் நீ அங்க போனேன்னா வச்சுக்கோ, அங்கேயே உங்க அம்மா வீட்டுல போய் காலம் பூரா நீ வேலை வட்டியா இரு.
அத நீங்க சொல்லாதீங்க, உங்க மகன் சொல்லட்டும். எப்படி இப்ப உடனே போன் பண்ணி இங்க நடந்தது பூரா உங்க மகன்கிட்ட சொல்லுவீங்க? நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன்.